ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இஷ்டமாக சமைக்கலாம் சேனலுக்கு மீண்டும் உங்களை வரவேற்கிறேன். இன்னைக்கு எலும்புக்கு வலுவு கொடுக்கக்கூடிய பிரண்டை துவையல் எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போகிறோம். பிரண்டையில் கால்சியம் சத்து ரொம்ப அதிகமாக இருக்குது. அதனால 2 வாரத்துக்கு ஒரு முறையாவது பிரண்டை துவையல் செஞ்சு சாப்பிட்டோம் அப்படின்னா மூட்டு வலி, முதுகு வலிலாம் வரவே வராது. இந்த வீடியோவில் பிரண்டை துவையல் ரொம்ப சுவையாக எப்படி செய்யறதுன்னு தான் நான் காமிச்சிருக்கேன். இது போல் செஞ்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா எப்போல்லாம் பிரண்டை கிடைக்குதோ அப்போல்லாம் செஞ்சு சாப்பிடுவீங்க. அந்த அளவுக்கு டேஸ்டியாக இருக்கும், உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. நான் இன்னைக்கு எங்களோட வீட்டில் வளர்த்த பிரண்டையை தான் எடுத்திருக்கேன். நான் பூந்தொட்டியில் தான் பிரண்டையை வளர்த்திருக்கேன். உங்கள் வீட்டில் பிரண்டை இல்லை அப்படின்னா பிரண்டை வாங்கிட்டு வந்து இது போல் வேர் இருக்கிற பகுதியாக பார்த்து பூந்தொட்டியில் நட்டி வச்சிங்கனாவே தன்னாலவே வளரும். அந்த அளவுக்கு ரொம்ப சுலபமாக வளர்த்தக்கூடியது, ஆனால் ரொம்ப ஹெல்தியானது. நான் இன்னைக்கு பிஞ்சு பிரண்டை தான் எடுத்திருக்கேன். ரொம்ப முத்தினதாக சாப்பிட்றதுக்கு எடுத்துக்க வேண்டாம். பிரண்டை கட் பண்ண ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி கையில் எண்ணெய் தடவிட்டு அதுக்கப்புறமா பிரண்டையோட தோலை இது போல் உரிச்சி எடுத்துடலாம். பிஞ்சு பிரண்டையாக இருக்கிறங்காட்டிக்கும் ரொம்ப அரிப்பு தன்மையும் இருக்காது, ரொம்ப ஈஸியாகவும் தோலை நீக்கி எடுத்துடலாம். பிரண்டையோட தோல் பகுதி எல்லாமே நல்லா முழுமையாக இது போல் நீக்கி எடுத்துடணும். அப்போ தான் சாப்பிடும்போது நாக்கில் அந்த அரிப்பு இருக்காது. பிரண்டையில் இது போல் இலை இலையாக இருக்கும். அந்த இலையை கூட நம்ம இது கூட சேர்த்து வச்சு அரைச்சிக்கலாம். பிஞ்சு பிரண்டையாக இருந்தால் இது போல் பிச்சு எடுத்தோம்னாவே தோல் ரொம்ப ஈஸியாக வந்துடும். நடுப்பகுதி உள்ளது கூட ரொம்ப எடுக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஆனால் ஓரங்கள் எல்லாமே நல்லா நீட்டாக க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. பிரண்டையை நான் வாஷ் பண்ணிட்டு தான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடான உடனே 1/4 டீஸ்பூன் ஜீரகம், 1 டேபிள் ஸ்பூன் உளுத்தம் பருப்பு, 3 வரமிளகா. காரம் தேவையான அளவுக்கு வரமிளகா போட்டுக்குங்க. இது நல்லா காரமாக இருக்கிறதுனால 3 போட்டிருக்கேன். சின்ன சின்னதாக கட் பண்ணின ஒரு துண்டு இஞ்சி, 6லேருந்து 7 பல்லு பூண்டு, கொஞ்சமாக கருவேப்பிலை. மீடியம் டு ஹை ஃப்ளேமில் வச்சு நம்ம சேர்த்திருக்கிற இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே நல்லா கலர் மாறுற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கணும்.
அப்பப்போ கலந்துட்டு கலந்துட்டு நல்லா இது போல் வதக்கி எடுத்துக்கோங்க. இதில் 1/4 டீஸ்பூன் மஞ்சள், 25 சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் இல்லை அப்படின்னா மட்டும் நீங்கள் பெரிய வெங்காயம் யூஸ் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்தி செய்யும்போது இன்னமும் மருத்துவ குணம் ஜாஸ்தியாக இருக்கும். இதில் தேவையான அளவுக்கு உப்பு போட்டு திரும்பவும் நல்லா எண்ணெயிலே வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் நல்லாவே தோல் உதுதுற அளவுக்கு நல்லா லேயர்ஸ் லேயர்ஸாக வர அளவுக்கு வதக்கி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாவே துவையலுக்கு நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். இதில் 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள், 2 டேபிள் ஸ்பூன் துருவின தேங்காய். இப்போ இது எல்லாமே திரும்பவும் ஒன்றா கலந்து நல்லா வதக்கி எடுத்துக்கணும். வெங்காயம் 50% வதங்கினதுக்கு அப்புறமா தேங்காய் போட்டுக்குங்க. தேங்காய் போட்டு ரொம்ப நேரம் கலந்துடணுங்கிற அவசியம் இல்லை. இப்போ அது எல்லாத்தையுமே வேற ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுட்டேன். அதே கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் சூடான உடனே கட் பண்ணி வச்சுருந்த பிரண்டையை போட்டு மீடியம் டு ஹை ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். பிரண்டை கலர் மாறணும், அது வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கணும். அப்போ தான் பிரண்டையோட பச்சைத்தன்மை போயிட்டு நல்ல ஒரு வாசனை வரும். நல்லா அப்பப்போ கலந்துட்டு கலந்துட்டு பிரண்டையை நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இது போல் பிரண்டையை தனியாக வதக்கணும் அப்படின்னா தான் நல்லா முழுமையாக வதங்கி வரும். இப்போ பாருங்கள், நல்லாவே கலர் மாறி இருக்கு. லைட்டாக முருகல் போல் வரணும், அது வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. மிக்சி ஜாரில் வறுத்து வச்சுருந்த இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாத்தையுமே போட்டுக்கலாம். இது கூடவே சின்ன துண்டு புளி, தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி இதை நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். புளி சேர்த்தும் போது பிரண்டையோட அந்த சொரிப்பு தன்மை இருக்காது. நான் பாருங்கள் நல்ல ஒரு க்ரீமி கன்சிஸ்டன்சிக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதை வேற ஒரு பவுலில் மாற்றி எடுத்து வச்சிடலாம். பிரண்டை துவையல் இப்படியே கூட சாப்பிட்லாம். கொஞ்சம் தாளிப்பு சேர்த்தினோம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்காக நான் கடுகு, ஜீரகம், கொஞ்சமாக கடலைப்பருப்பு, உளுத்தம் பருப்பு, கருவேப்பிலை, வரமிளகா போட்டு வறுத்து எடுத்து இது போல் துவையல் மேலே ஊற்றியாச்சு. நல்லா சூப்பரான சுவையில் பிரண்டை துவையல் ரெடி பண்ணிட்டோம். நீங்களும் நான் இந்த வீடியோவில் சொன்னது போலவே பிரண்டை வச்சு துவையல் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.